தமிழக அரசியலில் அடுத்தடுத்த பரபரப்பு நிகழ்வுகள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஆளுநர் மாளிகையில் இருந்து என்ன அறிவிப்பு வருமோ என்று அனைத்து மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் sasikala நடராஜனுக்கு எதிராக நேற்று அமைந்த தீர்ப்பின் போது sasikala நடராஜன் மிகவும் மனம் உடைந்து t.t.v.dinakaran மற்றும் டாக்டர் வெங்கடேஷிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். t.t.v.dinakaran மற்றும் டாக்டர் வெங்கடேஷ் இவர்கள் இருவரும் தான் sasikala நடராஜனை உடனடியாக பதவி ஏற்க வேண்டும், இல்லையென்றால் நம்மை மீறி போய்விடும் எல்லாம் என்று வற்புறுத்தியவர்கள். இவர்கள்தான் ஓ பன்னீர்செல்வத்தை மிரட்டி கையொப்பம் இட செய்தவர்கள். இந்த நிலையில் நேற்று இவர்களுடன் பேசும்போது sasikala நடராஜன் முதலமைச்சர் என்ற நடவடிக்கையை பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று கூறினேன். நீங்கள் தான் அவசரப்பட்டு எல்லாவற்றையும் இப்பொழுது சிக்கலாக்கிவிட்டீர்கள். இப்பொழுது பாருங்கள், எல்லாம் நம்மை மீறி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சிறிது காலம் பொறுமையாக இருந்திருந்தால் இந்த தீர்ப்பும் இவ்வளவு அவசரமாக உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்காது. உங்களால் தான் நான் மீண்டும் சிறை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று கூறினாராம். அவர்களை t.t.v.dinakaran மற்றும் டாக்டர் வெங்கடேஷ் ஆறுதல் படுத்த முயற்சி செய்தனராம். டிடிவி தினகரனின் திட்டம் முதலமைச்சர் கனவு என்பது குறிப்பிடத்தக்கது. t.t.v.dinakaran தான் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும் என்று பல்வேறு வாதங்களை அவர் முன்வைத்துள்ளார். ஆனால் டாக்டர் வெங்கடேஷ் இதற்கு முன் நடந்த வழக்கு ஒன்றில் நீங்கள் நான் சிங்கப்பூர் குடிமகன் என்று கூறியுள்ளதால் உங்களுக்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைப்பாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆகையினால் நாம் பொறுமை காக்க வேண்டும் என்று கூறியுள்ளாராம். இவ்வாறு நடைபெற்று வருகிறது மன்னார்குடி குடும்பத்திற்குள் அரசியல்.